ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பரங்கிக்காய் பாயசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சில பக்கம் பார்த்திங்கன்னா இதை மஞ்சள் பூசணின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் பம்கின் சொல்லுவாங்க. ஸோ இந்த பாயாசம் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கீத்து, இவ்வளோ பரங்கிக்காயும் தேவையில்லை, இதுலேருந்து ஒரு ரெண்டு பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தோல் சீவிக்கணும். தோல் சீவி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வேக தான் வைக்க போகிறோம். ரொம்ப துருவியும் செய்யலாம், அது உங்கள் ஆப்ஷனல் தான். ஆனால் நான் துருவலை இது மாதிரி கட் பண்ணி வேக வைக்கிறனால இதுவே போதும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிங்க. மாற்றிட்டு அது வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா பாயாசம் தான் பண்ண போகிறோம், ரொம்பவும் தண்ணி சேர்க்க வேணாம். அளவாக தண்ணி சேர்த்துக்கலாம். அது வேகணும் இல்லையா, சீக்கிரம் வெந்துடும். ஒரு டம்ளர் அளவுக்கு, ஒன்றுலேருந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த பரங்கிக்காய் வந்து முழுசணும். அந்த அளவுக்கு தம்ம நம்ம வந்து இந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து ஊற்றிட்டு அதை வந்து நம்ம வேக வைக்க வேண்டியதுதான். இந்த பரங்கிக்காயை வேக வச்சுட்டு அதை மசிச்சு தான் செய்ய போகிறோம். துருவி செய்கிறவங்க வந்து அந்த மாதிரியே துருவிட்டு லைட்டாக பாயில் பண்ணால் கூட போதும் துருவி செய்யணும்னா. இப்போ இதோட ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்க்கணும். ஏன்னா எந்த ஸ்வீட் செஞ்சிங்கனாலும் உப்பு சேர்த்தா மட்டும்தான் அதோட ஸ்வீட்னஸ் வந்து நல்லா தெரியும். இப்போ இது ஓரளவுக்கு வெந்திருக்கு, குத்தி பார்க்கலாம் பாருங்கள். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கூட ஆகாதுங்க, வெந்துடும் ஃபைவ் மினிட்ஸில். இந்த மாதிரி ஃபோக் வச்சு குத்தி பார்க்கும்போது நல்லா உள்ளே போகணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் ஒரு மத்தை எடுத்து அதை நல்லா மசிச்சிட்டேன். இல்லை இந்த மாதிரி பண்ண முடியாதுன்னா இதை ஆற வச்சுட்டு நீங்கள் ஒரு பிளெண்டரில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மசிஞ்சிரும். நான் எதுக்காக மத்தில் மசித்தேன், பிளெண்டரில் மசிச்சிங்கன்னா நல்லா மைய அரைஞ்சி கீர் மாதிரி வரும். இதுன்னா இந்த மாதிரி மசிக்கும்போது ஒன்று ரெண்டு நம்ம துருவுனா எப்படி இருக்கும் பாயாசம், அது மாதிரி இருக்கும். இதோட ஒரு கப் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒன்று உங்கள் சுகர் அதிகமாக வேணாம் அப்படின்னா நாட்டு சர்க்கரை, இந்த மாதிரி வெல்லம், இது எது வேணால் சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து ரெண்டு கரண்டி சேர்த்துக்கோங்க. இதுக்கு முந்திரி அப்புறம் பாதாம் இது ரெண்டையுமே வறுக்க போகிறோம். முந்திரியை வந்து எண்ணெய் சூடானதும் அடுப்பில் ஒரு சின்ன கடாய் வச்சுட்டு எண்ணெய் சூ நெய் வந்து சூடானதும் முந்திரியை போட்டுக்கோங்க. பொரிஞ்சோன்னே அதில் கடைசியாக ஆஃப் பண்ணிவிட்டு பாதாமை போட்டுக்குங்க. போட்டுட்டு அது ரெண்டும் வறுத்ததுக்கப்புறம் இந்த மிக்சர் இருக்கு இல்லையா, நம்ம பரங்கிக்காயை கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஆல்ரெடி நான் வந்து பாலை வந்து ஒரு கடாயில் சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் பாலை சூடு பண்ணி வச்சுருக்கேன். இந்த பால் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் ஒன்றா போட்டு சூடு பண்ணிங்கன்னா சம்டைம்ஸ் திரிஞ்சிரும். அதனால் பால் ஆல்ரெடி சூடு பண்ணதை இதோட சேர்த்துக்கோங்க. இது மாதிரி சேர்த்து கிளறுனீங்க அப்படின்னா உங்களுக்கு பரங்கிக்காய் பாயசம் ரெடி. ச இது திரிஞ்சிருங்கிறனால தான் தனித்தனியாக ஆட் பண்ணுறேன்.
ஒன்றா சேர்த்து பாயில் பண்ணும்போது சம்டைம்ஸ் வந்து அது வந்து திரிஞ்சிரும். வெல்லம் சேர்க்குறவங்க கண்டிப்பாக இதே மாதிரியே செய்யுங்க. சர்க்கரை சேர்த்தாலும் சரி, இல்லைன்னா திரிஞ்சிரும் பால். இப்போ கொ கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து அடுப்பா அடுப்புலேயே வைக்க தேவையில்லை. உங்களுக்கு வேணும்னா அடுப்பில் லைட்டாக வச்சு சூடு பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு டேஸ்டியான பரங்கிக்காய் பாயசம் ரெடி. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.